தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாமானிய இளைஞர் திமுக அரசின் கீழே நடக்கக்கூடிய லஞ்சங்கள் ஊழல்கள் குறித்தெல்லாம் பேசியிருந்தாரு. இதை மாதிரி ஒரு பேச ஆரம்பிக்கும் போதே ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருப்பாரு. இது மாதிரிலாம் பேசுறதுக்கே எனக்கு பயமா இருக்கு, திமுகவிற்கு எதிராக நாம பேசணும்னா உள்ள தூக்கி போட்டுருவாங்க அப்படி மாதிரிலாம் எல்லாருமே சொல்றாங்க. இருந்தாலும் இது பத்தியெல்லாம் நம்ம பேசிதான் ஆகணும்னு சொல்லிட்டு அவர் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருப்பாரு. இத்தனைக்கும் இவரு பரம்பரை திமுக காரராமா, திமுக காரங்களுக்கே திமுக அரசு குறித்து பேசுறதுக்கு அவ்வளவு பயமா இருக்கு. உண்மையாலே இந்த திமுக காரங்களை நினைச்சா பாவமா தான் இருக்கு. அது என்ன மேட்ரு அப்படிங்கறத நம்ம தெளிவா பார்த்துடலாம். அடுத்ததாக நடிகை சத்யராஜ் இருக்காங்க இல்லையா, சாரி நான் நடிகைன்னு தெரிஞ்சே தான் சொல்லிட்டேன். இந்த நடிகை சத்யராஜ் இருக்காங்க இல்லையா, அவங்க சமீபத்துல ஒரு கேவலமான கேடுகெட்ட அயோக்கியத்தனமான ஒரு காரியத்தை செஞ்சிருக்காங்க. ஏண்டா சொட்ட, உனக்கு மார்க்கெட் இல்லைன்னா இப்படிதான் கேடுகெட்ட வேலை எல்லாம் பார்த்துட்டு இருப்பியாடா? இவனை பத்தி எல்லாம் பேசுறதுக்கே உண்மையிலேயே உடம்பு கூசுது மக்களே. இருந்தாலும் இவனை பத்தி எல்லாம் நாம பேசிதான் ஆகணும். அப்படி பேசினாதான் இவனை மாதிரி இருக்கக்கூடிய பரதேசிகள் எப்பேற்பட்ட கேவலமான வாழ்க்கையை வாழ்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். அப்படி என்ன கேடுகெட்ட கேவலமான கீழ்த்தரமான காரியத்தை இந்த நடிகை சத்யராஜ் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்துடலாம். நெக்ஸ்ட் பாகிஸ்தானுடைய எம்பி சையது முஸ்தபா அப்படிங்கிறவரு அவங்களுடைய பார்லிமெண்ட்லயே, பாகிஸ்தானுடைய பார்லிமெண்ட்லயே பாகிஸ்தானை குறித்து பேசி பாகிஸ்தானை கீழ்ச்சி தொங்க விட்டுருக்காரு. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாட்டுமே கம்பேர் பண்ணி பாகிஸ்தான் எவ்வளவு மோசமான நிலையில இருக்கு அப்படிங்கிறத அவர் எடுத்து சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ இந்த பாகிஸ்தான் அரசாங்கத்தை காரி துப்பி கழுவி ஊத்தி வச்சிருக்காரு. அது என்ன ஏதுங்கிறதையும் பார்த்துடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்துல லஞ்சம் ஊழல்லாம் தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசுறதுக்கே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நானு என் குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாருமே திமுக தான் சப்போர்ட் பண்ணுவோம். நாங்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா திமுகவுடைய ஆதரவாளர்கள் தான். தயவு செய்து இது என்ன விவகாரம் அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க அப்படி மாதிரிலாம் சொல்லி திமுக அரசின் கீழே நடக்கக்கூடிய இந்த லஞ்சம் ஊழல் குறித்தெல்லாம் ஒரு சாமானிய இளைஞர் பேசியிருந்தாரு. அவர் பேசின அந்த வீடியோவானது இப்போ சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. மேலும் அவர் என்னென்னலாம் சொல்லி கழுவுத்தி காரி துப்பி இருக்காரு அப்படிங்கிறத நீங்களும் பாருங்க. அதுக்கப்புறமா நாம மற்ற விவகாரங்களை குறித்து பார்க்கலாம்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு வணக்கங்க. எனக்கு பேசுறது கூட பயமா இருக்குங்க. ஏதாவது இந்த மாதிரி ஏதாவது பேசினா உடனே உள்ள பிடிச்சி போட்டுலாம் வேற சொல்றாங்க, தெரியலங்கய்யா. ஆனா என்னுடைய ஆதங்கத்தை எங்க மக்களின் சார்பா, பொதுமக்களின் சார்பா நான் தெரிவிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேங்க. ஏன்னா நான் வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போட்டேங்க, அதை ஓப்பனா சொல்ல முடியும். ஏன்னா எங்க ஊர் சைடு வந்தீங்கன்னா தெரியும், நாங்க பரம்பரை பரம்பரையா டிஎம்கே சப்போர்ட் பண்றவங்க. இது எனக்கு ஏதாவது அரசியல் பின்விளைவுகளை ஏற்படுத்தினாலும் பரவாயில்லைங்கய்யா. ஆனா லஞ்சம் தலைவிரிச்சு ஆடுதுங்க ஐயா, தலைவிரிச்சு ஆடுது. வெறும் கம்யூனிட்டி சர்டிபிகேட், இன்கம் சர்டிபிகேட் கூட ஒரு 500 ரூபா 1000 ரூபா கொடுக்காம வாங்க முடியலைங்க. அந்த ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஒன்று இருக்கு இல்லைங்களா, வருவாய்த்துறை அதை நம்பிதாயா எங்க வாழ்க்கை. எங்களை மாதிரி சாதாரண ஆட்களுடைய வாழ்க்கை முழுக்க முழுக்க வருவாய்த்துறையோட முடிஞ்சிரும். விஏஓ, ஆர்ஐ, தாசில்தார் இவங்க தான் எங்களுக்கு அதிகபட்சம். இவங்களுடைய எங்க வாழ்க்கை எங்களுடைய எல்லா ஜோலியும் முடிஞ்சிரும்னு வச்சுங்களேன். நீங்க வந்து நாங்க இவங்க எதுக்கு எடுத்தாலும் வருவாய் நாங்க அங்கதான் போய் நின்னாகணும். ஒரு லேண்ட் டிரான்ஸ்ஃபர் ஆக ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா 2021ல இருந்து ஆட்டோ டிரான்ஸ்ஃபர் ஆகணும் பட்டா அப்படின்னு சட்டம் அமலுக்கு வந்துருச்சுங்க. ஆனா ஆகலைங்க. 2022 ஜனவரியில் ஒரு லேண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க, அது ஆகல. இப்பதான் போய் விஏஓ பார்த்துட்டு அப்படியே வரங்க பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு. ஊர்ல ரொம்ப ஓப்பனாவே எங்க விஏஓ போனை போட்டு தாசில்தாருக்கு வந்து பணம் போகல, அதனால உங்களுடைய நீங்க அப்ளை பண்ண சர்டிஃபிகேட் வந்து அவங்க ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க, நீங்க திரும்ப அப்ளை பண்ணிட்டு தாசில்தாரை ப்ரூஃப் எடுத்துட்டு போய் நேரா பாருங்க. ஐயா, நேரா பார்க்க கூடாதுங்கிறதுக்காக தானே இந்த டிஜிட்டல் சேவைன்னு ஒன்று வச்சிருக்கீங்க. எல்லா டாக்குமெண்ட் எல்லாத்துலயும் டாக்குமெண்ட் நம்பர் இருக்கு, உங்கள்ட்ட ஒரு போர்ட்டல் இருக்கு, டாக்குமெண்ட் நம்பர் போட்டா அந்த டாக்குமெண்ட் ஃபேக்கா ஒரிஜினல் உங்களுக்கே தெரிஞ்சிட போதுங்களா. எதுக்கு நேரா டாக்குமெண்ட் வாங்கி அந்த பணம் கருமத்தை நீங்க கேட்டு அக்கௌண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணி தொலைச்சிட்டு போறோம். நீங்க தான் எங்களை கேட்கறதுக்கு நாங்க நாதியற்று கிடக்கிறோம்ல. இந்த லஞ்ச ஒழிப்பு துறையில ஒண்ணு இருக்கா இல்லையானே தெரியலீங்களா. ஐயா, தயவு செஞ்சு கொஞ்சம் காப்பாத்துங்க. எங்களுக்கு 2000, 4000, 5000ங்கிறது அவர் ரொம்ப சாதாரணமா 2000, 5000, 10,000 பட்டா டிரான்ஸ்ஃபருக்கு 10,000 வாங்குறாங்க ஐயா. 10,000ங்கிறது எங்களோட 3 மாசம் செலவுங்க, எங்களுடைய 3 மாசம் செலவுங்க. எங்களுக்கு என்ன பண்றதுனே தெரியலங்க. இந்த தெரியல, இந்த வீடியோ வந்து நாளைக்கு வைரலா போகலாம், இல்ல இதனால வந்து எனக்கு பிரச்சனை வருமானு கூட தெரியல. ஆனா இதை நான் சந்திச்சேன், எனக்கு எல்லாத்துக்கும் இதுக்கு எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குங்க என்கிட்ட. இது ஆமா இவன் ஏதாவது அலிகேஷன் வைக்கிறேனா அப்படின்னா, இல்ல யார் மாதிரியா குற்றச்சாட்டு வைக்க வேண்டிய நிலை எனக்கு இல்லை. ஏன்னா அதை தாண்டி எனக்கு நிறைய பர்சனல் ஒர்க் இருக்கு. இது என்னுடைய வலி வேதனை, இது என்னுடைய வலி இல்ல, பொதுமக்களுடைய வலி வேதனை. ஒவ்வொருத்தரும் அந்த தாசில்தார் ஆபீஸ்ல இருந்து, விஓ ஆபீஸ்ல இருந்து, ஆர்ஐ ஆபீஸ்ல இருந்து புலம்பிக்கிட்டு தலையில அடிச்சுக்கிட்டு கண் கலங்கி வெளியில வர்றதை பார்க்க முடியுது. ஒரு காசு கேட்கறாங்க, கொடுக்குறோம். ஒரு அம்மாவுக்கு காசு கேட்கறாங்க, அந்த அம்மா மீட்டிங் எங்கேயோ போயிட்டாங்க கடலூருக்கு. காசை வேற ஒருத்தவங்கள்ட்ட அவங்கள்ட்ட சொல்லியிருக்கேன், அவங்கள்ட்ட காசை கொடுத்துட்டு ஒரிஜினல் டாக்குமெண்ட் அவங்கள்ட்ட வெரிஃபை பண்ணிட்டு போங்கிறாங்க. அவங்க பேர் HDD, ஏதோ தலைமை இணை எழுத்து துணை வட்டாட்சியர் ஏதோ சொல்றாங்க அந்த பதவி பேரு. அந்த அம்மா அவங்க போன போட்டு என்கிட்ட பேசுறாங்க, ப்ரூஃப் எல்லாம் சார் மேம் எல்லா ப்ரூஃபும் கரெக்டா இருக்கு, ஏன் எங்கள்கிட்ட ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா அது என்னன்னு தெரியலங்க, தாசில்தார் ரிஜெக்ட் பண்ணிட்டாரு, நீங்க ஒரு முறை டாக்குமெண்ட் எடுக்கணும் தாசில்தாரை பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க ஐயா. எங்களுக்கு ஒன்றும் புரியலங்க. எங்களுக்கு நாங்க ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கியிருக்கேங்க. எனக்கு இவ்வளோ பெரிய அழுத்தம், இவ்வளோ பெரிய ப்ரெஷர் இல்லைங்க. இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு சர்டிஃபிகேட்டுக்கு 2000, நாங்கள் ஒரு 10 சர்டிஃபிகேட் வாங்கணும்னா நான் எங்க போறதுங்க ஐயா? நாங்க எங்க போறதுங்க? ஒரு மாசம் 10,000 15,000 சம்பாதிக்கிறவங்களாம் எங்க போவான்? இல்ல அரசு அதிகாரிகள் இங்க ஒழுங்கா சம்பளம் தரலையா? இல்ல என்னங்க பிரச்சனை? இவ்வளவு ஓப்பனா பொதுமக்கள் இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவங்க கேட்ட பணத்தை கேட்டு சரி அந்த கருமத்தை கேட்டு கொடுத்துருவோங்கிற முடிவுக்கு வந்து பணத்தை கொடுக்கறதுக்கு நம்ம தயங்கி தயங்கி எப்படி நமக்கு எல்லாம் சுத்தி ஆளுங்க இருக்காங்களே, இந்த பணத்தை இவங்க எப்படி வாங்குவாங்கிற தயக்கத்தோட நாம வெளியில வரேங்க. நான் வெளியில வரேன், அவர் ஏன் என்னாச்சு, ஏன் வெளில போறீங்க அப்படின்னு சொல்லி அத்தனை கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா மக்களுக்கு முன்னாடி அந்த பணத்தை வாங்குறாங்க. அங்க இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்னையும் பாக்குறாங்க, அவரையும் பாக்குறாங்க. எல்லாருமே ஒரு கட்டற்ற சுதந்திரத்தோட இன்னைக்கு லஞ்சமும் ஊழலும் வந்து இன்னைக்கு தலைவிரிச்சு ஆடுது. தெரியலங்க எங்க சாமானியனுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னே தெரியல.
அதாவது இவர் கடைசியில என்ன சொல்ல வராருன்னா, வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம இத மாதிரி அவங்க லஞ்சம் வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் அவர் சொல்லியிருப்பாரு. ஏன்னா குடுக்கறதுக்கு எங்களுக்கே அவ்வளவு கூச்சமா இருக்கு, ஆனா அவங்க அவ்வளவு பேர் பாக்குறாங்க, இருந்தாலும் எங்க போறீங்க, காசு கொடுக்காம எங்க போறீங்க அப்படின்னு மாதிரி கேக்குறாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இவர் ஒரு சிரிப்பு சிரிச்சாரு பாத்தீங்களா, அதுவே 4 செருப்படி கொடுத்த மாதிரி இருக்கும். சரி, இந்த விவகாரத்தை பற்றி நம்ம என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல நான் ஒரு விஷயத்த சொல்றேன். இத மாதிரியான ஊழல்கள், இத மாதிரியான லஞ்சங்கள், இது எல்லாத்தையுமே தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ் ஆக்குனாரு. எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ் ஆக்குனதுக்கான முக்கியமான நோக்கமே இதுதான். அண்ட் ஆல்சோ இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷன்ஸ் எல்லாம் சொல்றாங்க இல்லையா, எதனாலன்னா நம்ம கிட்ட எல்லாத்துக்குமே டேட்டா இருக்கும். நம்ம யாருக்கு காசு கொடுக்குறோம், எதுக்காக காசு கொடுக்குறோம், நமக்கு எந்த சோர்ஸ்ல இருந்து காசு வருது, இது எல்லாத்தையுமே நாம பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டிஜிட்டல் டிரான்சாக்ஷனே கொண்டு வந்திருக்காங்க. டிஜிட்டல் இந்தியா அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்முடைய மோடி அவர்கள் சொல்லும் பொழுது இங்க இருக்கக்கூடிய இதே கூட்டங்கள், இந்த தற்கொலை கூட்டங்கள், இதுங்க எல்லாமே அப்படி கேலி கிண்டல் பண்ணி சிரிச்சுதுங்க. ஏதாச்சும் ஒரு இஷ்யூ ஏதாச்சும் ஒரு மூலையில, நம்ம நாட்டினுடைய ஏதாச்சும் ஒரு மூலையில ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே இதுதான் டிஜிட்டல் இந்தியாவா, இதுக்காக தான் நீங்க டிஜிட்டல் இந்தியாவை கொண்டு வந்தீங்களா, பாருங்க டிஜிட்டல் இந்தியாவை அப்படிங்கிற மாதிரி சொந்த நாட்டுக்கு எதிராகவே இவனுங்க பேசிட்டு வந்துட்டு இருந்தானுங்க. இதையும் நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தோம். நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இதை மாதிரிலாம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஒட்டுமொத்தமா டிஜிட்டலைஸ் ஆக்குனாரு. இந்த கவர்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ் ஆக்குனாரு. ஆனாலும் பாருங்க, ஒரு சில பேரு லஞ்சம் வாங்காம அந்த வேலைகளை பாக்குறதே கிடையாது. இவர் சொன்னது பாத்தீங்கன்னா இந்த பட்டா மாத்திர விவகாரம், ஓகேங்களா. இதுலயே பாருங்க இது மாதிரிலாம் லஞ்சம் நடந்துட்டு இருக்கு. இந்த காலேஜஸ், இந்த ஸ்கூல்ஸ்லாம் பாத்தீங்கன்னா நீங்க அந்த லைசன்ஸை ரெனியூவல் பண்ற மாதிரிலாம் இருக்கும். அதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க மினிஸ்டர்ஸை போய் பார்க்கணும், சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் எல்லாம் போய் பார்க்கணும். அதாவது இதை டிஜிட்டலைஸ்ட் ஆக்குறதுக்கு முன்னாடி நீங்க நேரடியா அந்த மினிஸ்டர் கிட்ட போயிட்டு பேசணும், அவங்க கேட்கக்கூடிய தொகைகளை நீங்க கொடுக்கணும். இவ்வளவு விஷயங்கள் கடந்த ஆண்டுகள்ல இருந்தது, கடந்த ஆட்சி காலங்கள்ல இருந்தது. ஆனா மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே டிஜிட்டலைஸ் ஆக்குனாரு. உங்ககிட்ட எல்லாத்துக்குமான லைசன்ஸ் இருக்கு, உங்ககிட்ட எல்லாத்துக்குமான ப்ரூஃப் இருக்கு அப்படின்னா, எல்லாத்துக்குமான சரியான கிளியரன்ஸ் வச்சிருந்தீங்கன்னா நீங்க ஆன்லைன்லயே எல்லா விஷயத்தையுமே பண்ணிடலாம். ஓகேங்களா. நீங்க டெல்லிக்கு போகணும், அந்த துறை சார்ந்த அமைச்சரை போய் சந்திக்கணும் அப்படிங்கிற நீடே கிடையாது. நீங்க உங்க ஆபீஸ்ல உட்காந்துக்கிட்டு எல்லா விஷயத்தையுமே பாத்துடலாம். ஆனாலும் ஒரு சில இடங்கள்ல இத மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இவர் பேசினார் இல்லையா, இந்த வீடியோ செம்ம வைரலா போனதுக்கு அப்புறமா ஒரு ட்விஸ்ட் ஒண்ணு நடந்தது. என்னன்னா, எப்போதும் போல இந்த வீடியோ கீழே இங்க இருக்கிற இந்த தற்கூரி ஊபிஸ்கள்லாம் கண்டமேனிக்கு பேசிட்டு வந்துட்டு இருந்தானுங்க. உங்களுக்கே தெரியும் அவனுங்களா எப்படி பேசுவாங்கன்னு. ஆனாலும் ஒரு சில திமுக நபர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, நம்மளுடைய கட்சி பேரு கெட்டு போகக்கூடாது, முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பெயர் கெட்டு போகக்கூடாதுன்னு நினைக்கிற உண்மையாலேயே நல்ல தொண்டர்கள், நல்ல திமுகவினர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த விவகாரத்தை எப்படி கொண்டு போகணுமோ அப்படி சரியான முறையில கொண்டு போயிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இவர் சொன்ன இந்த விஷயங்கள், இந்த இஷ்யூக்கள் எல்லாத்தையுமே சார்ட் அவுட்டும் பண்ணிருக்காங்க. இவர் சொன்ன இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே சால்வ் பண்ணதுக்கு அப்புறமா அவரே பாத்தீங்கன்னா அது குறித்து பேசியிருக்காரு. அந்த வீடியோவும் அவர் போட்டிருக்காரு. அந்த வீடியோவும் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், தயவு செய்து பாருங்க.
இதை சிஎம் அவர்கள், நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் இந்த வீடியோவை பார்த்து இது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்னு சொன்னதா எனக்கு அதிகாரிகள் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் எனக்கு உடனடியாக கடலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் திரு அருண் தம்புராஜ் அவர்கள் அவங்களே நேரடியாக அழைத்து என்கிட்ட பேசினாங்க. நடந்த விஷயங்கள் ரொம்ப தெளிவாக என்கிட்ட விசாரணை பண்ணாங்க. உரிய சம்மந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இதை உடனடியாக ஃபார்வர்ட் பண்ணாங்க. இதை சம்மந்தப்பட்ட அந்த அதிகாரி காஞ்சிபுரம் மாவட்டத்துக்குள்ள உட்பட்ட ஒரு அதிகாரிங்கிறதுனால கடலூர் மாவட்டத்திலிருந்து காஞ்சிபுரத்துக்கு வந்து உடனடியாக அந்த புகார் மாற்றப்பட்டது. வித்தின் ஒரு 1.5-2 ஹவர்ஸ்க்குள்ளே இந்த நடவடிக்கைகள் அவ்வளவு துரிதமாக எடுக்கப்பட்டது. உடனடியாக என்கிட்ட வந்து புகார் மனுக்கள் கேட்டாங்க. நான் என்ன பிரச்சனைக்காக அந்த கன்சர்ன் ரைஸ் பண்ணணும், அது உடனடியாக நிவர்த்தி செய்யப்பட்டது. ஏன்னா பட்டா மாறுதலுக்கான ஒரு பிரச்சனையில தான் எனக்கு நான் லஞ்சம் வாங்கப்பட்டதுன்னு ஒரு பதிவு போட்டிருந்தேன். உடனடியாக பட்டா மாற்றப்பட்டு ஸ்ரீபெரும்புதூர் SRDO அந்த துணை கோட்டாட்சியர் அலுவலகத்திலிருந்து நேரடியாக என்னுடைய வாட்ஸ்அப் எனக்கு என்னுடைய பட்டா அனுப்பப்பட்டது. இதெல்லாம் வந்து உண்மையிலேயே மிக பூரிப்பாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்படி வந்து ஆனால் என்ன இந்த இப்படி இவ்வளோ துரிதமாக அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது. உடனடியாக அந்த சம்பந்தப்பட்ட லஞ்சம் வாங்கின அந்த அதிகாரி வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டார். என்கிட்ட எல்லா
இவருடைய அந்த வீடியோ, அந்த குற்றச்சாட்டு வச்சிருந்தார் இல்லையா, அந்த வீடியோ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் போயிருக்குமா, அவருடைய பார்வைக்கு அந்த ஒரு வீடியோ கொண்டு போயிருக்குமா, போகப்பட்டதா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. அதுக்கு முன்னாடியே திமுகவினர் இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பா பண்ணிருப்பாங்க. நான் சொன்னேன் பாத்தீங்களா, நல்ல திமுக தொண்டர்கள் இருப்பாங்கன்ட்டு. அவங்க அவங்களுடைய இந்த ஒரு செயலுக்கு திமுகவிற்கும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் கிரெடிட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது மாதிரி விஷயத்த பண்ணியிருப்பாங்கன்னு நான் பர்சனலா நினைக்கிறேன். ஏன்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஏகப்பட்ட வேலைகள் இருக்கும், ஓகேங்களா, நிறைய வேலைகள் இருக்கும். அவங்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையுமே அவர் பார்க்கணும். ஸோ அவர் வரைக்கும் இந்த ஒரு விஷயம் போயிருக்குமா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகம் தான். கண்டிப்பா அதுக்கு முன்னாடியே இந்த ஒரு விஷயத்த கொண்டு போயிருப்பாங்க, இது மூலியமா இந்த ஒரு ப்ராப்ளமா சால்வ் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இவர் சொன்னார் பாருங்க, வித்தின் 1.5 ஹவர்ல என்னுடைய ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆயிடுச்சுன்ட்டு. ஆக்சுவலா அந்த வேலையே அவ்வளவுதாங்க. இந்த அரசாங்க ஊழியர்கள் அவங்களுடைய வேலைகளை ஒழுங்கா பார்த்தாங்கன்னா இவ்வளவு சீக்கிரமா முடிஞ்சிடும். 1 hour 1.5 ஹவர்ஸ்க்குள்ளேயே எல்லா வேலையும் முடிஞ்சிடும். ஆனாலும் ஒரு சில பேர் இருக்காங்க இல்லையா, எனக்கு லஞ்சம் வேணும், எனக்கு இது இவ்வளவு அமௌண்ட் கொடுத்தா தான் நான் இந்த ஒரு விஷயத்த மூவ் பண்ணி கொடுப்பேன், இந்த பேப்பரை நான் வந்து அடுத்த டேபிளுக்கு நான் மாத்துவேன் அப்படி மாதிரிலாம் சொல்லுவாங்க பாத்தீங்களா. அவங்களாலதான் அரசாங்கத்திற்கும் அரசாங்கத்தை ஆள்கிற அந்த கட்சிக்கும் கெட்ட பேரே வருது. ஒரு சில நபர்கள் செய்யக்கூடிய தவறுனால ஒட்டுமொத்த சிஸ்டத்தையுமே எல்லாருமே குறை சொல்றாங்க. எல்லாருமே சொல்ல முடியாது, விவரம் தெரிஞ்சவங்க அது மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. விவரம் தெரியாதவங்க தான் இவங்க வந்தாலே இப்படிதான், இவங்க இது மாதிரிதான் பண்றாங்க அப்படி மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் தான் தொடர்ந்து நம்ம நாட்டுல நடந்துட்டு வருது. தற்கொலை ஊபிசிகள் பத்தி நம்ம பேசுவோம் பாத்தீங்களா, அதுங்க இந்த வீடியோ கீழே எது மாதிரி கமெண்ட்ஸ் போட்டிருக்குதுங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் கொண்டு வந்திருக்கேன், இந்த சைட்ல போற தயவு செய்து பாருங்க. இவங்க வேற யாரும் கிடையாது, நம்முடைய பெரியாரிய மார்க்சிசிய அம்பேத்கரிய மாணவி டாக்டர் சுந்தரவல்லி அம்மையார் அவர்கள் தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னங்கடா தேர்தல் முடிவதற்கு முன்னாடி இந்த கதறு கதறீங்க, சங்கிகளுக்கு சிம்பிள் லாஜிக் ஒண்ணு சொல்லவா, யாரு பேச்சை அதிகமா கேட்டுக்கிட்டே இருக்கிறோமோ அவங்கள போலவே நம்ம பேசுவோம். இப்போ பேசின சங்கி பேச்சை கேட்கும் போது அவன் அண்ணாமலைக்கு டம்மியா குரல் கொடுக்கிற மாதிரி இருக்கான். இதுக்குதான் இதுங்கள மாதிரியான ஜென்மங்களை நம்ம தற்குறிகள்னு சொல்றோம். நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அரசாங்க அலுவலகங்கள்ல இது மாதிரிலாம் பண்றாங்க, இது மாதிரிலாம் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த நம்ம பொது வெளியில கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன். இவன் சங்கி, அவன் சங்கி, அவன் அண்ணாமலைக்கு சொம்படிக்கிறவன், இவன் மோடி பக்து அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு முத்திரை குத்திடுவாங்க. இதுங்களாம் இப்படி பேசி பேசி பேசிதான் சும்மா இருக்கிறவங்களையும் சங்கியாக்கி விட்டுறாங்க. தமிழகத்துல இவ்வளவு சங்கிகள் வரதுக்கு காரணம் யார் தெரியுமா? இதுங்கள மாதிரி இருக்கக்கூடிய தற்குறிகள் தான். இதுங்க இப்படி பேசுறதுனாலதான் இது மாதிரிலாம் பேசினா அப்போ சங்கியா, நேர்மையா நியாயமா கிடைக்க வேண்டிய விஷயத்த கிடைக்கணும்னு சொல்றதுக்கு சங்கின் பட்ட பெயர் கொடுத்துருவாங்களா? இந்த நாட்டிற்கு ஆதரவாக பேசினா நீங்க சங்கின்னு சொல்லுவீங்களா? இந்த இந்து மதத்திற்கு ஆதரவா பேசினா நீங்க சங்கின்னு சொல்லிடுவீங்களா? அப்ப நான் சங்கியாவே இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவ்வளவு பேர் இப்ப சங்கியா மாறி இருக்காங்க. இவ்வளவு பேர் சங்கியா மாறதுக்கு காரணமே இதுங்க தான், இந்த தற்குறிகள் தான். உங்களுக்கு இன்னொரு நியூஸ் கட்டையும் காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. In last 6 months DVAC in Chennai has booked only 5 graft cases. அதாவது கடந்த 6 மாதங்கள்ல நம்மளுடைய டிவிஏசி இருக்காங்க இல்லையா, அவங்க வெறும் 5 வழக்குகள் மட்டும்தான் பதிவு செஞ்சிருக்காங்களாமா. கடந்த 6 மாசத்துல டிவிஏசி வெறும் 5 வழக்கு மட்டும்தான் பதிவு செஞ்சிருக்காங்களா? அப்ப நம்மளுடைய தமிழகத்துல லஞ்சமே இல்ல, ஊழலே இல்ல அப்படிங்கிற மாதிரி மட்டும் நீங்க நினைக்காதீங்க. எல்லாருக்குமே பயங்க. நாம இவங்க லஞ்சம் கேக்குறாங்க, இவங்க இவ்வளவு அமௌண்ட் கேக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பொதுத்தளத்துல வந்து சொன்னோம்னா, இல்லைன்னா வழக்கு பதிவு செஞ்சோம்னா நமக்கு நடக்க வேண்டிய வேலை நடக்காம போயிடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க. யாராச்சும் லஞ்சம் கேட்டாங்கன்னா, இவ்வளவு பணம் கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா அந்த பணத்தை எப்படியாச்சும் கடன் வாங்கியாச்சும் கொடுத்துடுறாங்க. ஏன்னா அவங்களோட வேலை முடியணும். அதனாலதான் அவங்க எந்த ஒரு விஷயத்துமே வெளியில சொல்லாம பயத்தோட அமைதியா இருக்காங்க. இந்த விவகாரத்துல பாத்தீங்கன்னா கண்டிப்பா நான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நான் சொல்லி ஆகணும். என்னன்னா, இது வரைக்கும் நான் யாருக்கும் லஞ்சம் கொடுத்ததே கிடையாதுங்க. உண்மையிலே நான் யாருக்கும் லஞ்சம் கொடுத்ததே கிடையாது. ஏன் தெரியுமா? இது வரைக்கும் யாரும் என்கிட்ட லஞ்சம் கேட்டதே கிடையாது. நான் பார்த்த அரசு அதிகாரிகள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப நேர்மையானவர்களா இருந்தாங்க. ஏன் ஒரு படி மேலே சொல்றேனே, எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லவர்களாகவே இருந்தாங்க. நான் பார்த்தது, நான் என்னோட பர்சனல் லைஃப்ல என்னோட பர்சனல் ஒர்க்ல பார்த்த எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லவங்களா இருந்தாங்க. என்னுடைய வேலையை இன்னும் எவ்வளவு ஈஸியா முடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு ஐடியா கொடுத்து, இதை மாதிரிலாம் போய் செய்யுங்க, இது மாதிரிலாம் பண்ணுங்க, உங்களுக்கு இன்னமும் சீக்கிரமா இந்த வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க சொல்லியிருக்காங்களே தவிர இது வரைக்கும் என்கிட்ட 100 ரூபாய் கூட யாரும் லஞ்சமா கேட்டதே கிடையாது. அதை நான் வெளிப்படையாவே சொல்றேன், இது வரைக்கும் நான் லஞ்சம் கொடுத்ததே கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் என்கிட்ட லஞ்சம் யாரும் கேட்டதே கிடையாது. இப்ப நீங்க சொல்லுங்க, நீங்க உங்களுடைய வாழ்க்கையில யாருக்காச்சும் லஞ்சம் கொடுத்துருக்கீங்களா? யாராச்சும் லஞ்சம் கேட்டிருக்காங்களா? அப்படி நீங்க கொடுத்திருந்தீங்கன்னா அது குறித்தான விஷயங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்ததாக பார்க்க போறது இந்த நடிகை சத்யராஜ் ஆண்டி பற்றி தான் பார்க்க போறோம். எனக்கு தெரிஞ்சு இத மாதிரி இந்த சத்யராஜ் ஆண்டி மாதிரி மானங்கெட்ட வாழ்க்கை இது வரைக்கும் யாரும் வாழ்ந்திருக்கவே மாட்டாங்க. அவரு ரீசெண்டா பண்ண ஒரு காரியத்தை சொல்றேன், அதை பார்த்தா நீங்களே இந்த சத்யராஜ் ஆண்டிய காரி தூணு துப்புவீங்க. இந்த நியூஸ் கார்ட்ஸை கொஞ்சம் பாருங்களேன். இது புதிய தலைமுறையில வந்தது, ஓகேங்களா? மோதியாக நடிக்கிறார் சத்யராஜ். பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் மோதியாக நடிக்க நடிகர் சத்யராஜ் ஒப்பந்தம். பாலிவுட்டில் பிரம்மாண்டமாக தயாராக உள்ள இப்படத்தின் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் தகவல். உங்களுக்கு இன்னொரு நியூஸ் கார்டும் போடுறோம் பாருங்க. இது சன் நியூஸ்ல வந்தது. மோதியாக நடிக்கும் சத்யராஜ். பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் மோதியாக நடிகர் சத்யராஜ் நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. பாலிவுட்டில் பிரம்மாண்டமாக உருவாக உள்ள இத்திரைப்படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உள்ளிட்ட 5 மொழிகளில் வெளியாக உள்ளது. இப்படம் குறித்த அறிவிப்பு விரைவில் வெளியாகும் எனவும் தகவல்.
அடுத்து பாருங்க, இது ஜூனியர் விகடன்ல வந்த நியூஸ் கார்டு. மோடியாக நடிக்கிறார் சத்யராஜ். பிரதமர் மோடியின் வாழ்க்கை குறித்த படத்தில் மோடியாக நடிகர் சத்யராஜ் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த மாதிரியான செய்திகள் வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நம்முடைய சங்கிகள் அப்பவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இது ஃபேக் நியூஸ், இவன் மார்க்கெட் இல்லாததுனால இத மாதிரியான கேடுகெட்ட காரியம்லாம் பண்ணிட்டு இருக்கான், இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த நாயை சொல்லுவான் பாருங்க, இதெல்லாம் நம்பாதீங்க, இதெல்லாம் ஃபேக் நியூஸ், நான் பெரியாரியவாதி, நான் பெரியாரிய சித்தாந்தவாதி, நான் இதை மாதிரிலாம் பண்ண மாட்டேன், இது மாதிரிலாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இவனே சொல்லுவான் பாருங்க. இது மாதிரியான செய்தியை இவனே பரப்பி விட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிற மாதிரி இவனே பேசுவான் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய சங்கிகள் சோசியல் மீடியால பேசிட்டு இருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரியே, நம்முடைய சங்கிகள் சொன்ன மாதிரியே சாயங்காலம் இப்படி ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த நியூஸ் கார்டையும் போடுற, தயவுசெய்து பாருங்க. பிரதமர் நரேந்திர மோடியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் நான் நடிக்கப் போவது இல்லை, நான் பெரியாரிஸ்ட். மோடியின் வாழ்க்கை வரலாறு திரைப்படத்தில் மோடியாக நடிக்க நடிகர் சத்யராஜ் ஒப்பந்தம் செய்துள்ளதாகவும் பாலிவுட்டில் பிரம்மாண்டமாக தயாராக உள்ளதாகவும் வெளியான தகவலுக்கு நடிகர் சத்யராஜ் மறுப்பு தெரிவித்துள்ளார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், இதே மாதிரி இந்த சத்யராஜ் ஆண்டினுடைய பொண்ணு அவங்க பாத்தீங்கன்னா பாஜக சேர போறதா செய்திகள்லாம் வந்துட்டே இருந்தது. தமிழக பாஜக அவங்கள கட்சியில சேர சொல்லி கேட்டதாலாம் செய்தி போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா அன்னைக்கு சாயங்காலமே பாத்தீங்கன்னா இந்த சத்யராஜ் ஆண்டியனோட பொண்ணு சொல்லியிருந்தாங்க, நான் பாஜக எல்லாம் சேர மாட்டேன், எனக்கு பாஜகனாலே பிடிக்காது, நான் எப்படி பாஜக போய் சேருவேன், பாஜக காரங்க வந்து சேருங்கன்னு கேட்டது உண்மைதான், ஆனா நான் பாஜக சேரத்துக்கு விரும்பல, எனக்கு பாஜகவே பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி அப்போ அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுக்கு பதிலடி தரும் விதமாக தமிழக பாஜக நாங்கெல்லாம் அவங்கள போய் கேட்கவே இல்லை, எங்களுக்கு என்ன வேற வேலை வெட்டியே கிடையாதா, அதுவும் போய் போய் அவங்கள போய் கட்சியில சேருங்க நாங்க சொல்லுவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விளக்கத்தை தமிழக பாஜகவும் கொடுத்திருந்தது. எதுக்குங்க இப்படி கேவலமா நடந்துக்கிறீங்க? உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொரணை எதுவுமே கிடையாதா? உங்களுக்கு கூச்சமாவே இருக்காதா? இது மாதிரிலாம் பண்றதுக்கு உங்களுக்கு கூச்சமாவே இருக்காதா? இவங்களாவே இந்த செய்தியை பரப்புவாங்களா? அந்த செய்தி வைரலா போனதுக்கு அப்புறமா விளக்கம் தரேன், அது தரேன், இது தரேன்னு வந்துட்டு நாங்க அது மாதிரிலாம் சொல்லவே இல்லையே, நாங்க இது மாதிரிலாம் செய்யவே இல்லையே, எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது, அப்படி எப்படி நான் அதை செய்வேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இதுங்களே விளக்கம் கொடுக்குங்களாம். இந்த பொழப்புக்கு வேற ஏதாச்சும் ஒரு பொழப்ப பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பாகிஸ்தான் எம்பி சையது முஸ்தபா அப்படிங்கிற நபர் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பாகிஸ்தான் பார்லிமெண்ட்ல உட்கார்ந்துகிட்டு பாகிஸ்தானை கீழ்ச்சி தொங்க விட்டுருந்தாரு. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இதை ரெண்டுத்துமே கம்பேர் பண்ணி பாகிஸ்தானுடைய நிலைமை என்ன, எவ்வளவு மோசமான நிலைமையில இந்த பாகிஸ்தான் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. முதல்ல அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்களேன்.
சையத் முஸ்தபா கமலின் பேச்சு உலக அளவில் கவனத்தை ஈர்த்தது. உலக நாடுகள் நிலவுக்கு செல்கின்றன. அதே வேளையில் நம் கராச்சி குழந்தைகள் திறந்த சாக்கடையில் விழுந்து உயிரிழந்து வருகின்றனர். ஒரு பக்கம் இந்தியா நிலவில் தரையிறங்கும் செய்தி வெளியாகிறது. அடுத்த சில நொடிகளில் கராச்சியில் குழந்தைகள் சாக்கடையில் விழுந்து பலியாகும் செய்தி வெளியாகிறது.
3 நாட்களுக்கு ஒருமுறை இதுபோன்ற சம்பவங்கள் நடப்பதை பார்க்க முடிகிறது. பாகிஸ்தானுக்கு வருவாய் ஈட்டித்தரும் கராச்சியில் 2 துறைமுகங்கள் உள்ளன. மத்திய ஆசியா ஆப்கானிஸ்தானின் நுழைவு வாயிலாக இருக்கிறது. சுமார் 68% வருவாயை நாட்டுக்காக ஈட்டித்தரும் நகரமாக விளங்குகிறது. இப்படி இருந்தும் 15 ஆண்டுகளாக கராச்சி மக்களுக்கு போதுமான தண்ணீர் கூட கிடைப்பதில்லை. அப்படியே தண்ணீர் வந்தாலும் நீரை விற்பனை செய்து வரும் மாஃபியாக்கள் தண்ணீரை பதுக்கி காசுக்காக விற்பனை செய்கிறார்கள். பாகிஸ்தானில் 2,62,00,000 குழந்தைகள் பள்ளிகளுக்கு செல்வதில்லை. பாகிஸ்தானில் பல பள்ளிக்கூடங்கள் நரகம் போல் உள்ளன. இந்தியாவின் வளர்ச்சிக்கு அந்நாட்டின் கல்வி முறையே காரணம். உலகின் பல முன்னணி நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் இந்தியர்கள் உள்ளனர். உலக நாடுகள் இந்தியாவில் முதலீடுகளை செய்ய விரும்புகின்றன. ஆனால் பாகிஸ்தான் பல்கலைக்கழகத்தில் உலகத்திற்கு தேவையானதை போதிப்பது இல்லை. அதன் காரணமாக வேலைவாய்ப்பு இல்லாமல் நம் இளைஞர்கள் உள்ளனர் என பாகிஸ்தான் MP Syed Mustafa பேசினார்.
தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றது, பயங்கரவாத செயல்களை ஈடுபடுறது, இது மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்க நாடு எப்படி இருக்கும்? இப்படிதான் மோசமான நிலைமையில இருக்கும். இவர் இந்த பாகிஸ்தான் குழந்தைகளை குறித்து பேசும்போது உண்மையிலே ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. என்ன பண்றது, உங்க நாட்டினுடைய அரசாங்கம் அப்படி இருக்கு, அவ்வளவு மோசமா நடந்துக்கிறாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க பாகிஸ்தான் ஸ்கூல்ஸ்ல எதை மாதிரி அவங்களோட பசங்களை, அந்த ஸ்கூல் பசங்களை ட்ரெயின் பண்றாங்கன்னுட்டு. அந்த பசங்க கிட்ட உங்களுடைய ஆம்பிஷன் என்ன, நீ என்னவாக ஆசைப்படுற அப்படின்னு கேட்கும்போது, நான் இந்தியாவை அழிக்க போறேன், இந்தியாவை நான் டிஸ்ட்ராய் பண்ண போறேன், இந்த இந்திய நாட்டை பாகிஸ்தானா நான் மாத்த போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அந்த குழந்தைங்க சொல்லிட்டு இருந்தாங்க. சின்ன சின்ன குழந்தைங்க, அந்த குழந்தைங்க இந்தியா அழிக்க போறேன், இந்தியா மீது தாக்குதல் நடத்த போறேன், இந்தியா மீது போர் நடத்த போறேன், இதை மாதிரிலாம் பேசுதுங்க. அவங்களோட ஸ்கூல்ல கூட பாத்தீங்கன்னா இந்தியா வெறுப்பு அப்படிங்கிறது அவ்வளவு மோசமா இருக்கு. அப்படி இருக்கும்பொழுது வேற எப்படிங்க உங்க நாடு இருக்கும்? இப்படிதான் இருக்கும், இவ்வளவு மோசமா தான் இருக்கும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நான் மதுரை பொண்ணு, எனக்கு 27 வயசாகுது. என் உறவினர்கள் எல்லாம் என் ஷோவை பார்த்துட்டு போன் பண்ணி, ஏய் என்ன இவ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கா, இப்படி பேசினா எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும்னு சொன்னாங்க. அதனால இன்னமும் எனக்கு மாப்பிள்ளை கிடைக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி விஜே பார்வதி அவங்க வேதனையா பேசியிருக்காங்க. மைக்கு கையில இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஆம்பளைங்களே பேசுறதுக்கு கூச்சப்படுற விஷயத்தெல்லாம் புரட்சி அப்படிங்கிற ஒரு பெயர்ல இந்த அக்கா என்னென்னலாம் பேசியிருக்காங்க. நாம எல்லாருமே பார்த்திருப்போம். இந்த அக்கா எவ்வளவு கேவலமா மோசமான கேள்வி எல்லாம் கேட்டிருந்தாங்க, அந்தரங்க கேள்வி எல்லாம் கூட கேட்டிருந்தாங்க. அப்படி இருக்கும்பொழுது இது மாதிரிதான் நடக்கும். ஏன்னா 27 வயசு ஆயிடுச்சு, இவளுக்கெல்லாம் எப்படி கல்யாணம் நடக்கும், எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படி மாதிரிலாம் இவங்களோட உறவினர்கள் கேட்டதா இந்த அக்கா சொல்றாங்க. ஏன் 27 வயசு ஆனதுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு அந்த ஒரு ஞானோதயமே வருதா? ஆமா 27 வயசு இதுதான் எனக்கு புரியல. இதுக்கு கீழே வந்த கமெண்ட்ஸ் கூட பாத்தீங்கன்னா 27 வயசா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அப்படி மாதிரிலாம் கேக்குறாங்க. அதுக்கு ஒரு சில பேரு 27 வருஷத்துக்கு முன்னாடி இந்த அக்காவுக்கு 27 வயசு, அந்த அக்கா பொய் சொல்றாங்க அப்படி மாதிரிலாம் சொல்லிட்டு வராங்க.
அதான் புரட்சிங்கிற பேர்ல கண்ட கர்மத்தை பேச வேண்டியது, அதுக்கப்புறமா அது நடக்கல, இது நடக்கல, இது செய்யல, அது செய்யல அப்படி மாதிரி பெணாத்த வேண்டியது. கடைசியாக இந்த ஒரு நியூஸ் கார்டு பாருங்க. என் மீதான அதிகபட்ச குற்றச்சாட்டு என்ன தெரியுமா? அரசியல் சாசனத்தில் மாற்றம் செய்து இடஒதுக்கீடு முறைக்கு முற்றுப்புள்ளி வைக்க பாஜக முயற்சிக்கவில்லை. பட்டியலினத்தவர், பழங்குடியினர் மற்றும் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு அதிக அமைச்சர் பதவி வழங்கியது பாஜக. 13 ஆண்டுகள் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராகவும் 10 ஆண்டுகள் பிரதமராகவும் இருந்தேன். எனது தாய் தமது கடைசி 100 நாட்களை அரசு மருத்துவமனையில் செலவிட்டார். ஒரு பிரதமருடைய தாய் அவங்களுடைய இறுதி நாட்களை அரசு மருத்துவமனையில தான் இருந்திருக்காங்க. அதற்கு மேல் எங்களுக்கு என்ன பிராண்டு தேவைப்படுகிறது? அதிக எண்ணிக்கையிலான ஆடைகள் இருக்கிறது என்பது மட்டுமே என் மீதான அதிகபட்ச குற்றச்சாட்டு. அதிக துணிகள் வைத்திருப்பவர் தேவையா? அதிக ஊழல் செய்த காங்கிரசார் தேவையா? மக்கள் மத்தியில் கேள்வியை முன்வைத்த போது என்னை தயக்கமின்றி மக்கள் தேர்வு செய்தனர். நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் இப்படி சொல்லியிருக்காரு. அடுத்த 5 வருஷம் கிடையாது, இன்னும் 10 வருஷம் 50 வருஷம் ஆனாலும் இந்த காங்கிரஸால ஆட்சிக்கு வரவே முடியாது. கடைசி வரைக்கும் பாஜக தான் இருக்க போகுது, பாஜக மட்டும்தான் இருக்க போகுது. பாஜகவை நீங்க தோக்கடிக்கணும்னா நீங்க உண்மையான தேசப்பற்றோட இருக்கணும். அப்படி இருந்தா மட்டும்தான் பாஜகவை வீழ்த்த முடியும், உங்களாலையும் ஆட்சிக்கு வர முடியும். ஸோ அவ்வளவுதான் கைஸ் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.